கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை இதுவரை நடத்தி வந்திருக்காரல்ல, அதை யோசித்து பாருங்க என் அன்பு பிள்ளைகளே. 8வது மாதத்துக்குள்ள நம்மளை பிரவேசிக்க செய்திருக்கிறான்னா ஆண்டவருடைய சுத்த கிருபை. நம்ம மேலே எவ்வளோ அன்புள்ளவராக இருக்கிறார், எவ்வளோ தயவுள்ளவராக இருக்கிறார், எவ்வளோ இரக்கமுள்ளவராக இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாளிலேயும் ஆண்டவர் உங்களுக்கு அருமையாய் தந்திருக்கிற வாக்குத்தத்த வசனமாவது கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். நீங்கள் அதாவது மேலானவைகளை நாடுங்கள், பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். அப்ப என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் மேலானவைகளை தான் நாடணும். ஏன்னா ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார், நம்ம பூமியில் இருக்கிறோம். இந்த பாடு நிறைந்த உலகத்தில் பாவமும் சாபமும் அக்கிரமமும் அநியாயமும் பெருத்து கொண்டு இருக்கிறது. நீதி புரட்டப்படுகிறது. அநீதி அநீதியாயிற்று. உண்மை இல்லை, நேர்மை இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நீங்களும் நானும் மேலானவைகளை நாட வேண்டும் அன்பு பிள்ளைகளே. அவ மேலானவைகளை நாடும்போது பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்க. அப்போ நாடும் போது கர்த்தர் நிச்சயமா அவர் நம்ம வலது வருஷத்துல நம்ம என்ன செய்வார்? அமர பண்ணுவா. அவருடைய செல்ல குமாரத்தையா வைத்திருப்பா, செல்ல மகனா வைத்திருப்பா. நீங்க அவருடைய பிள்ளை என்பதை காண்பிப்பா. பயப்படாதீங்க. எல்லா காரியத்திலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவா. என் அன்பு பிள்ளைகளை, நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது லாசரு என்று கொண்ட ஒரு அருமையான ஐஸ்வர்யவான் லாசரு. அப்போ இந்த ஐஸ்வர்யவான் ஒரு நாளும் ஏழை எளிய ஜனங்களுக்கு ஒரே ஒரு உதவி கூட செய்யலை. ஆனா இந்த லாசருவோ கொடிய பற்களால வேதனைப்பட்டார். ஆனா அவர் மரித்து போனா ஆபிரகாமின் மடியில இருந்தார். இங்க லாசருவோ என்ன செஞ்சாரு? அந்த லாசருவோ ஆபிரகாம் மடியில இருந்தாரு. அந்த ஐஸ்வர்யவானும் நரக பாதாளத்துக்குள்ள இருந்தார். அப்போ அவர் எனக்கு ஒரு சொட்டு தண்ணி வேணும்னாரு. ஆனா இவர் கையிலேருந்து கொடுத்தா கூட அவருக்கு அந்த தண்ணி கிடைக்காது. அவ்வளோ ஒரு நரகத்துக்குள்ள இருந்தார். அன்பு பிள்ளைகளே, இந்த பாவ உலகத்துல, பாவம் நிறைந்த உலகத்துல பாவத்தை சம்பாத்தியம் பண்ணாதீங்க. பரிசுத்தமா இருங்க, ஆண்டவருக்கு பிரியமா இருங்க, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுங்க. பூமியில கொஞ்ச நாள் இருக்க போறோம். உண்மையா இருங்க, கர்த்தருக்கு பிரியமா இருங்க, மேலானவைகளை நாடுங்க, பூமிக்குரியவைகள் அல்ல.
மேலானவைகளை நாடுங்க. நீங்களுடைய மேலானவைகளை நாடும் போது நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேலான ஆசீர்வாதத்தை தருவார். என் அன்பு பிள்ளைகளே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க, ஒருபோதும் கலங்கிறாதீங்க. விசுவாசத்துல உறுதியாயிருங்க. பிள்ளை படிக்கலன்னு கலங்காதீங்க. நீங்கள் பிள்ளைகளுக்காக நல்லா உபவாசித்து ஜெபிங்க. என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையேன்னு கலங்காதீங்க. பிள்ளைகளுக்காக நல்லா உபவாசித்து ஜெபிக்கும் போது கூப்பிட்டு வேலையை தருவான். அதே போல் எனக்கு ஒரு நல்ல ஏற்ற கணவர் இல்லையேன்னு கலங்காதீங்க. நல்ல ஏற்ற துணை என் பிள்ளைக்கு ஏற்ற வரன் வரலையேன்னு கலங்காதீங்க. ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது ஆண்டவர் மேலான ஆசீர்வாதத்தை தந்து ஆண்டவர் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் செய்யப்படாத அதிசயத்தை உங்கள் பிள்ளைக்கு செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க, மனம் தளர்ந்து விடாதீங்க. என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வியாதி என்னால் நாங்கள் மருத்துவத்துக்கே நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோமேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவரை பாருங்க. ஆண்டவரை பார்க்கும்போது அந்த வியாதியை ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்து போடுவா. அந்த கடன் பிரச்சனையை ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்து போடுவா. ஆண்டவர் எல்லா அனுகூலத்தையும் திறந்து தருவா, எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி தருவா. பயப்படாதங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலானவைகளை நாடுங்கள், பூமிக்குரியவைகள் அல்ல. பூமிக்குரியவைன்னா அந்த உலகத்தில் வஸ்திரம், உணவு, உறைவிடம், அது இதுனே நீங்கள் நினச்சி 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 கலங்கிக்கிட்டு இருக்காதீங்க. ஆண்டவரை மட்டும் பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும்போதும் நிச்சயமாக அவருடைய வலது வருஷத்தில் உங்களை அமர பண்ணுவா. ஜெபிப்போமா? தேவைகள் ஆயினும் என் முன் இருப்பினும் சோர்ந்து போவதில்லை, என்னோடு நீருண்டு. தேவைகள் காட்டிலும் பெரியவர் நீரல்லோ, நினைப்பதை பார்க்கிலும் செய்பவர் நீரல்லோ. நீங்க தான்ப்பா எந்த நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணையில்லை. தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இந்த மகிமையான வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை கொண்டு பார்த்துருக்கிற என் அன்பு மகளே, மகனே, எனக்கு வேலையில்லையேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா? ஏற்ற வரன் வரலையேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா? கற்பு இல்லையேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா? குடும்பத்தில் எனக்கு சமாதானம் இல்லையே, ஒவ்வொரு நாளும் இந்த இரவு ஏன் வருகிறது, இந்த பகல் ஏன் வருகிறது, இவ்வளவு சத்துருக்கள் என்னை நெருக்கி கொண்டு இருக்கிறாங்களே என்று சொல்லி உடைந்து போன பாத்திரமா இருந்து கொண்டு இருக்கிறியா? என் தேவனாகிய கர்த்தருடைய முகத்தை நோக்கி பா. எல்லா சிறையிருப்பையும் மாற்றுவா. எல்லாவற்றிலிருந்து உனக்கு ஒரு பெரிய விடுதலை தருவா. உனக்கு ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மன நிறைவையும் தந்து உன் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவா. பயப்படாதே, தேவனால் எல்லாம் கூடும். தொடர்ந்து நீ பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடு. அவன் என் அன்பு பிள்ளைகளே, நீ மேலானவைகளை நாடும்போது ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வா. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.